பாதுகாக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த குர்ஆனை மனனம் செய்வது என்பது பிள்ளைகளுக்குரியது மட்டுமல்ல. பிள்ளைகளும் ஹிஃபுல் செய்கிற போது நமக்கு பெரிய பாக்கியங்கள் இருக்கின்றன மறுமையிலே. ஆனால் நாம் மனனம் செய்தால் அதைவிட பெரிய பாக்கியம் நமக்கு இருக்கிறது. இப்ப நாம் அஹ்லுல் குர்ஆன் என்கிற நிலைக்கு மாற வேண்டும் என்றால், இந்த இந்த இடத்துல இன்னும் ஒரு சொல் விளக்கத்தை நான் சொல்ல வேண்டும். அஹ்லே குர்ஆன் என்று சொல்லி ஒரு கூட்டம் தங்களை அடையாளப்படுத்தி குர்ஆன் மட்டும் போதும், ஹதீஸ் தேவையில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரயோகம் அவர்களுக்கு பொருத்தமானது கிடையாது. அஹ்லே குர்ஆன் என்று அவர்களுக்கு சொல்வது பொருத்தமில்லை. அவர்கள் குர்ஆனியூன் என்று தான் சொல்லப்பட வேண்டும். குர்ஆனியூன், குர்ஆன் மட்டும் போதும், ஹதீஸ் இல்லை என்று சொல்லுகிற வழிகேடர்கள், முர்த்தத்துகள் குர்ஆனியூன் என்று அழைக்கப்படலாம். அஹ்லுல் குர்ஆன் என்று அவர்கள் அழைக்கப்படக்கூடாது. நம்மில் யாராவது அந்த பிரயோகத்தை அவர்களுக்கு கொடுத்தால் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். அஹ்லுல் குர்ஆன் என்பவர்கள் யார்? குர்ஆனுடைய எழுத்துக்களை சரியாக கற்று அதனுடைய உயிர் குறியீடுகளை சரியான முறையிலே பயன்படுத்தி ஓதக்கூடியவர்களாக இருக்கிற அதே நேரத்தில் அவர்கள் குர்ஆனுடைய மனனத்திற்கு, ஹிஃபுலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். இப்போ நான் சொன்ன இந்த இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக மனதில் எடுத்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்லாஹு தஆலா அதற்கு தௌஃபிக் செய்ய வேண்டும். குர்ஆனுடைய மனனத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, ஏன் வீட்டில் இருக்கிற பெண்கள் உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு ஃபித்னா என்னென்று கேட்டால் சமுதாயத்தில் டைம் ஃப்ரீயாக இருப்பது. இப்போ பெண்களுக்கு வீட்டு வேலைகள் முடிந்து விட்டால் என்ன செய்வது என்று தெரியாது. இப்போ என்ன செய்யறது, வீட்டில் இருந்தால் போர் அடிக்குது, எனவே ஃபோன், டிவி, சீரியல், அல்லது பக்கத்து வீட்டுக்கு போவது, போய் உட்கார்ந்து அவர்களோடு மற்ற மற்றவர்களுடைய பிரச்சனைகளை பேசி கீபத், நமீமத் என்கிற பெரும் பெரும் பாவங்களுக்குள் மூழ்கி உள்ளத்தை சாகடித்து கொண்டு மௌத்தாகிற போது அல்லாஹுடைய வெறுப்போடு மௌத்தாகக்கூடிய நிலையை நிறைய நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவனுடைய ஒவ்வொரு நிமிடமும் அவனுக்கு பெருமதியானது. அப்ப நம்முடைய நேரத்தை நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேண்டும் சகோதர சகோதரிகளே. அப்ப நேரத்தை முதலீடு செய்வதிலே மிக முக்கியமான ஒன்றுதான் குர்ஆனோடு நம்முடைய நேரத்தை முதலீடு செய்வது, குர்ஆனுடைய விஷயத்தில் நம்முடைய நேரத்தை இன்வெஸ்ட் பண்ணுவது. இப்போ முடியுமானவரை ஒருவர் முழு குர்ஆனையும் மனனம் செய்ய முயற்சிக்கலாம். அப்படி முயற்சித்து மனனம் செய்து விட்டால் அல்ஹம்துலில்லா தும்மா அல்ஹம்துலில்லா பெரிய ஒரு பாக்கியம்.
ஏன் நான் ஒரு ஹாஃபிலாக மௌத்தாக கூடாது? நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா சுவர்க்கத்திற்குள் நுழைந்த பிறகு உன்னிடம் இருக்கிற குர்ஆனை ஓதிக்கொண்டு நீ ஏறிச் செல், எந்த இடத்தில் உனக்கு முடிகிறதோ அதுதான் உனக்கு சுவர்க்கத்திற்கு சுவர்க்கத்தில் உள்ள உன்னுடைய தரஜா, உன்னுடைய அந்தஸ்து என்று சொல்லப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்களே. இப்ப சுவர்க்கத்தில் ஏறிச் செல்லுகிற உயர்ந்த அந்தஸ்தை பெறுகிற ஒரு வாய்ப்பை இந்த குர்ஆன் மனனம் நமக்கு ஏற்படுத்தி தரும் என்றால் ஏன் நாம் குர்ஆனோடு அந்த நெருக்கத்தை, அந்த தொடர்பை ஏற்படுத்தக்கூடாது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். அடுத்ததாக அஹ்லுல் குர்ஆனாக அஹ்லுல்லாஹி வ ஹாஸத்துஹு என்கிற அந்த நிலையில் இருக்க விரும்புகிறவர் குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடியவராக இருக்க வேண்டும். இப்போ முதலாவது குர்ஆனுடைய இஅராபை, அதாவது உயிர்க்குயிர்களையும் உச்சரிப்புகளையும் சரியான முறையில் பேணக்கூடிய அறிவை பெற வேண்டும். இரண்டாவது ஹிஃப்துடைய விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மூன்றாவது அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும். குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓத ஓத அல்லாஹுடைய பரக்கத் வரும், அல்லாஹுடைய ரஹ்மத் கிடைக்கும், உள்ளத்தில் உள்ள நோய்கள் நீங்கும், உடலில் உள்ள நோய்களும் நீங்கும். சுப்ஹானல்லாஹ், உள்ளத்தில் உள்ள நோய்களும் நீங்கும், உடம்பில் இருக்கக்கூடிய நோய்களும் நீங்கும், மனதுக்கு நிம்மதி கிடைக்கும், வாழ்க்கையில் சந்தோஷம் வரும், நெருக்கடிகளில் இருந்து அல்லாஹ் விடுதலையை தருவார். இது ஒரு புறம் இருக்க, ஒரு எழுத்தை ஓதினால் பத்து நன்மைகள் கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். மன் கரஅ ஹர்ஃபன் மின் கிதாபில்லா ஃபலஹு ஹஸனா வல் ஹஸனத்து பிஅஷ்ரி அம்சாலிஹா லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃப் வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன் வலாமுன் ஹர்ஃபுன் வமீமுன் ஹர்ஃப். யாரொருவர் குர்ஆனில் இருந்து ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு அது ஒரு நன்மை. அந்த நன்மை பத்து மடங்காக ஆக்கப்பட்டு அவருக்கு நன்மைகள் கிடைக்கும். அலிஃப்லா மீம் என்று ஓதினால் அவருக்கு முப்பது நன்மைகள் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இவ்வாறு நிறைய நன்மைகளை பெறக்கூடிய ஒரு வழிதான் குர்ஆனை அதிகமாக ஓதுவது. சலஃபு சாலிஹீன்கள் குர்ஆன் ஓதுவதிலே மிக கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். உதாரணமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போன்றவர்கள் ஒவ்வொரு நைட்டும் குர்ஆன் ஒரு ஒரு பகுதியை அவர்கள் ஃபிக்ஸ் பண்ணி வைத்துக் கொள்வார்கள். இதை ஓதாமல் அன்றைய நாளை கழிப்பதில்லை.
சில நேரங்களில் அந்த பகுதியை ஓத கிடைக்காமல் போனால் வேலைகள் காரணமாக தூங்குவதை லேட் பண்ணுவார்கள். சுப்ஹானல்லாஹ், அதை ஓதி விட்டுத்தான் தூங்குவார்கள். இந்த குர்ஆன் சகோதர சகோதரிகள், இது இது குர்ஆன். இது ஒரு நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு நாவல் ஆசிரியர் எழுதிய நாவல் அல்ல, அல்லது ஒரு கவிஞன் எழுதிய ஒரு கவிதை புத்தகம் அல்ல, அல்லது ஒரு சயின்ஸ் புக் அல்ல. இது அல்லாஹு தஆலா வானங்களையும் பூமியையும் அவற்றை அவற்றிலே உள்ளவற்றையும் அவற்றுக்கு இடைப்பட்டவற்றையும் மனிதர்களையும் ஜின்களையும் மலக்குகளையும் ஏனைய எல்லா படைப்புகளையும் படைத்து நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பேசிய வார்த்தைகள் இந்த குர்ஆன். சுப்ஹான் அல்லாஹ். இதை முஸ்லிம்களாகிய நாம் புரியவில்லை என்றால் ஏனைய மக்கள் எப்படி புரிய போகிறார்கள் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அல்லாஹுடைய கலாம் ஒரு முஃமினை பொறுத்தவரையில் தெவிட்டவே கூடாது, போர் அடிக்கவே கூடாது. ஒரு முஃமினை பொறுத்தவரையில் அவன் அதை நேசித்துக் கொண்டே இருக்க வேண்டும், அல்லாஹுடைய கலாமை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபிக் செய்ய வேண்டும். அல்லாஹுடைய கலாமை அதிகம் அதிகம் ஓதக்கூடியவர்களாக மாறணும். பயான் கேட்டுட்டு திரும்ப நோட் எடுத்து நோட் புக்கை மூடி வைத்து விட்டு குர்ஆனின் பக்கம் யாரெல்லாம் வராமல் இருக்கிறார்களோ, குர்ஆனை யாரெல்லாம் ஓதாமல் இருக்கிறார்களோ, நாளை மறுமையிலே இவர்களுக்கு எதிராக முறைப்பாடு வரும். இன்ன கௌமி இத்தஹது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா. யா அல்லாஹ், என்னுடைய சமுதாயம் என்னுடைய குர் இந்த குர்ஆனை, என்னுடைய சமுதாயம் இந்த குர்ஆனை புறக்கணிக்கக்கூடியதாக இருந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் முறையிடுவார்கள். நிறைய பயான் கேட்டிருக்கிறோம், நோட் எடுத்திருக்கிறோம், குர்ஆன் ஓதுவர்களுடைய சிறப்புகளை பதிவு செய்திருக்கிறோம், நிறைய கிளாஸ்களிலே கலந்து கொண்டு நிறைய நன்மைகளை பெற்றி நிறைய சர்டிபிகேட்டுகளை பெற்றிருக்கிறோம். ஆனால் குர்ஆன் ஓதுவதில்லை, ஃபோன் பார்க்கிறோம், ஃபேஸ்புக் பார்க்கிறோம், வாட்ஸ்அப் பார்க்கிறோம், ஸ்டேட்டஸ் போடுகிறோம், ஷார்ட்ஸ் பார்க்கிறோம். குர்ஆன் ஓத எனக்கு டைம் கிடைக்கவில்லை என்ற ஒரு முஸ்லிம் இருப்பாராக இருந்தால் நிச்சயமாக அந்த முஸ்லிமுக்கு எதிராக நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே குற்றம் சாட்டுவார்கள், முறையிடுவார்கள் என்பதை நம்ம புரிந்து பயந்து இன்றிலிருந்தாவது குர்ஆனில் ஒரு ஜுசுவை நான் ஒவ்வொரு நாளும் ஓதுவேன் என்ற ஒரு முடிவுக்கு நாம் வர வேண்டும். ஓதலாம், ஓத முடியும். அல்லாஹ் பரக்கச் செய்வான்.
ஓத ஓத அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நாம் உணரலாம். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்ய வேண்டும். இந்த அட்மின் கொஞ்சம் இதை பாருங்களேன், ஸ்கிரீனில் யாரோ இதை பண்றாங்க. அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அஹ்லுல் குர்ஆனாக நாம் இருக்க விரும்பினால் நான்காவதாக நாம் செய்ய வேண்டியது இந்த குர்ஆன் என்ன சொல்லுகிறது என்பதை படிக்க வேண்டும். யாருக்குரிய குர்ஆன் இது? நமக்கு இந்த குர்ஆனில் என்ன இருக்கிறது என்று தெரியுமா? முஸ்லிம் என்று சொல்கிறோம், இருபத்தி ஐந்து வயது என்கிறோம், நாற்பது என்கிறோம், அறுபது என்கிறோம். இந்த குர்ஆனுக்குள் என்ன இருக்கிறது என்று இதுவரை நாம் அறிந்திருக்கிறோமா? கபருக்குள்ளே வைத்த பிறகு குர்ஆனை பற்றி ஒரு கேள்வி கேட்கப்படுமே, அந்த கேள்விக்கு எனக்கு தெரியாதே தெரியாதே என்று கபருக்குள் கத்தி பதில் சொல்லி நரகம் போக போகிறோமா? அல்லது நான் குர்ஆனை படித்தேன், அது சொல்லக்கூடிய விஷயங்களை அறிந்தேன் என்று ஆறுதலாக பதில் சொல்லப் போகிறோமா என்பதை நாம் முடிவெடுக்க வேண்டும். இந்த குர்ஆனை வெறுமனே பரக்கத்திற்காக ஓதுவதற்கோ அல்லது இன்று சிலர் செய்வது போன்று மரணித்த வீடுகளில் மட்டும் ஓதுவதற்கென்றோ அல்லாஹ் இறக்கி வைக்கவில்லை. இந்த குர்ஆனை இறக்கிவிட்டு கேட்கிறான், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. இந்த குர்ஆனை அவர்கள் சிந்திக்க வேண்டாமா? அவர்களுடைய உள்ளங்களில் பூட்டு போடப்பட்டுள்ளதா என்று அல்லாஹ் கேட்கிறான். இப்போ குர்ஆனில் என்ன இருக்கிறது என்று சிந்திப்பதற்கு குர்ஆனை படிக்க வேண்டும். குர்ஆனை படித்தால்தான் நமக்கு தெளிவு கிடைக்கும். குர்ஆன் படிப்பதற்கு இலகுவாக்கப்பட்டிருக்கிறது. வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர். இந்த குர்ஆனை படிப்பதற்கு நாம் இலகுவாக்கி இருக்கிறோம், இதை படித்து புரியக்கூடியவர்கள் இல்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். யார் படிப்பது சகோதர சகோதரிகளே? கொஞ்சம் நிதானமாக நாம் சிந்திக்க கூடாதா? இது நான் முஸ்லிம்ஸ் முஸ்லிம்ஸ் படிக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்கிறோம், முஸ்லிம் அல்லாதவர்கள் படிக்க வேண்டும் என்று பிரச்சாரம் செய்கிறோம், குர்ஆன் வாங்கி கொடுக்கிறோம். சுபஹானல்லாஹ், இந்த குர்ஆனை ஈமான் கொண்டிருக்கிற நமக்கு இந்த குர்ஆனுக்குள் என்ன இருக்கிறது என்று தெரியாது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். என்ன ஒரு நிலை இது! ஏன் நம்முடைய சமுதாயம் இதை உணராமல் இன்னும் இருக்கிறது? இங்கே இதிலே இந்த வகுப்பிலே கலந்து கொண்டிருக்கிற அல்லது இதை கேட்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய மனச்சாட்சி இடத்திலே கேட்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் ஸ்கூல் காலம் என்று ஒன்றிருந்தது, காலேஜ் காலம் என்றிருந்தது. எவ்வளவு புத்தகங்கள் படித்திருக்கிறேன். இதை தாண்டி கதை புத்தகங்கள், நாவல்கள், கட்டுரைகள், அரசியல் புத்தகங்கள், எத்தனை எத்தனை செய்தித்தாள்கள். சுப்ஹானல்லாஹ், சுமார் ஒரு ஐநூறு அறுநூறு பேஜை கொண்ட அல் குர்ஆன் தர்ஜமாவை ஒரு தடவையேனும் நான் படிக்கவில்லை. மனச்சாட்சியோடு சொல்லுங்கள், எப்படி போய் அல்லாஹுக்கு முன்னால் நாளை மறுமையிலே நிற்கப் போகிறோம்? இது ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு அடிப்படையான அம்சமாகும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த குர்ஆனோடு ஒரு நெருக்கமான தொடர்பை நம்மை ஏற்படுத்தினால்தான் அஹ்லுல்லா, அஹ்லுல் குர்ஆன் என்கிற அந்த கூட்டத்தில் நாம் சேரலாம். ஐந்தாவதாக ஒருவர் அஹ்லுல்லா, அஹ்லுல் குர்ஆன் என்கிற அந்த குர்ஆனிய மனிதராக மாற விரும்பினால் அவர் குர்ஆனை கொண்டு அமல் செய்யக்கூடியவராக மாற வேண்டும். குர்ஆனை கொண்டு அமல் செய்யக்கூடியவராக மாற வேண்டும். அப்ப குர்ஆனில் உள்ளது என்னென்று படித்தால்தான் அதை கொண்டு அமல் செய்ய முடியும். இந்த ஐந்து தன்மைகளும் யாரிடம் இருக்கிறதோ அவர் அல்லாஹுடைய குடும்பத்தைச் சேர்ந்த குர்ஆனிய மனிதராவார். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் அந்த கூட்டத்தில் சேர்த்தருள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு நிலையை உருவாக்குவதற்காக வேண்டித்தான் Daar-ut-Tarbiyyah இந்த கல்வி வகுப்பை தப்சீர் வகுப்பாக நமக்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். விளம்பரம் செய்யப்பட்டது, நிறைய பேர் பதிவு செய்திருக்கிறார்கள். கிளாஸ் ஆரம்பிக்கும் போதே ஐநூறு பேருக்கு மேல் ஜூமிலே இணைந்து கொள்வதற்கு இருந்தார்கள். ஐநூறு பேர் இணைந்து கொண்டார்கள். மேலதிகமாக பலர் வெயிட்டிங் என்று வந்து கொண்டிருந்தது. கிளாஸ் முடிகிற நேரமாகும் போது இப்போது நானூற்றி நாற்பத்தி எட்டு பேர் இருக்கிறது. முதல் நாளிலேயே சுமார் ஐம்பது பேர் ஆரம்பமாகவே லீவாகிவிட்டார்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஏதாவது நியாயங்கள் இருக்கும், நெட் பிரச்சனை இருந்திருக்கலாம், அல்லது வேறு அவசரமான வேலைகள் இருந்திருக்கலாம். ஆனால் கல்வி தேடலில் இது ஒரு ஆரோக்கியமான முறை கிடையாது. அதுவும் அல்லாஹுடைய கலாமை கற்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த வகுப்பு. ஒரு நல்ல நீயத்தோடு உள்ளே வாருங்கள். தொடர்ச்சியாக நேரத்தை ஒதுக்குங்கள். இரண்டு நாட்கள் மட்டும்தான் இந்த வகுப்பு உங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சுமார் அரை மணி நேரங்கள் தான் இந்த வகுப்பு நடைபெறும்.
திங் இன்று புதன்கிழமை ஆறு முப்பதிலிருந்து ஏழு மணி வரை இன்ஷா அல்லாஹ். அதே போல திங்கட்கிழமை ஆறு முப்பதிலிருந்து ஏழு மணி வரை இன்ஷா அல்லாஹ். இந்த இரண்டு நாட்களையும் ஒதுக்குங்கள், நியத்து வையுங்கள். இந்த வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து தப்சீர் இடம்பெறும். முதல் சூரத்துல் ஃபாத்திஹா, இரண்டாவதாக சூரத்துல் பக்ரா என்று இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நம்மால் முடியுமானவரை சுருக்கமாகவும் முடியுமானவரை தெளிவாகவும் இந்த தப்சீரை நாம் படிக்க இருக்கிறோம். இது ஒரு பெரிய பாக்கியம். நம் மீது உள்ள ஒரு கடமையை நிறைவு செய்வதற்கு அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு வாய்ப்பு. எனவே இந்த வாய்ப்பை தயவு செய்து மிஸ் பண்ணாதீர்கள். பொதுவாக நாங்கள் நடத்தக்கூடிய வகுப்புகளுடைய பரிதாபகரமான நிலையை பார்த்தால் முதலிலே போட்டி போட்டு கொண்டு வருவார்கள். இன்றைய நாளில் இடம் பத்தாது என்பதனால் ஐநூறு ஜூம் ஐநூறு பேர் கலந்து கொள்ளக்கூடிய ஜூமில் இடமில்லை என்று யூடியூபிலும் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வகுப்பாகும் போது அப்படியே குறைந்து குறைந்து வந்து கடைசியில் ஒரு ஐம்பது நூறு பேர் தான் கடைசி வரை இருப்பார்கள். அப்படி என்ற நிலைக்கு நீங்கள் ஆகிவிடாமல் இங்கே நானூற்றி நாற்பத்தைந்து பேருக்கு மேல் இருக்கிறீர்கள். எல்லோரும் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு உறுதியான முடிவு எடுங்கள். நானும் அஹ்லுல் குர்ஆன், அஹ்லுல்லா, அல்லாஹுடைய குடும்பத்தில் ஒருவராக இணைய வேண்டும், குர்ஆனிய மனிதராக மாற வேண்டும் என்று நியத்து வையுங்கள். நிச்சயமாக இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்களெல்லாம் எண்ணங்களை வைத்தே அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அடிப்படையில், நம்முடைய எண்ணத்தின் அடிப்படையில் நல்ல முடிவுகள் கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தொடர்ச்சியாக இந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எல்லோருக்கும் தந்தருள்வானாக. இதிலே அல் குர்ஆனை சரியாக கற்றுக்கொள்வதற்கு அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. இந்த குர்ஆனை கற்பதன் மூலம் அல்லாஹுடைய குடும்பத்தில் உள்ள ஒருவராக என்னையும் உங்களையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.